ஓம் கம் கணேசாய நமஹ. ஹாய் குட்டீஸ், JUG Creations kids சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். டேய் கிச்சு, இந்த விச்சுவின் விஷமம் தாங்கவே முடியலைடா. அவனை நாம என்ன செய்யலாம் என்று கேட்டான் விக்கி. என்ன செய்தான் விச்சோ என்று கேட்டான் கிச்சு. நம்ம விஜி சுஜி அவங்க பாட்டுக்கு ஹிந்தி கிளாஸ் போகிறாங்க. இந்த விச்சு அவர்களை கிண்டல் செய்கிறான்டா. அது மட்டும் இல்லைடா, சுஜி விஜி கண்டுக்காம போனா என்ன என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற என்று சொல்லிட்டு கையில் இருக்கும் சிறு சிறு கற்களை அவர்கள் மேல் வீசுதான் இந்த விச்சு என்றான் விக்கி. ஓகே ஓகே, இப்போ சுஜி விஜி ஹிந்தி கிளாஸ் எப்போ போவாங்க அதை சொல்லு நீ முதல்ல என்றான் கிச்சு. ஈவினிங் 5 o'clock தான் போவாங்க என்றான் விக்கி. சரி, அப்போ நாம் அவன் பின்னால் போய் பதிலடி கொடுப்போமா என்று கேட்டான் கிச்சு. வேண்டாம் கிச்சு, இப்ப இங்கே நாம சுஜி விஜியை காப்பாத்தலாம். ஆனா எப்பவும் எந்நேரமும் நாம அவங்க பின்னாலேயே போக முடியுமா என்ன என்று கேட்டான் விக்கி. ஆமாம், நீ சொல்வதும் சரிதான் விக்கி. அப்ப நாம பேசாம விச்சுவின் அப்பா அருண் அங்கிளிடம் சொல்லிவிடுவோமா என்று கேட்டான் கிச்சு. அதுவும் வேண்டாம் கிச்சு, நாளை அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது கிச்சு? அப்ப இதற்கு என்னதான் செய்யறது விக்கி, நீயே சொல்லு என்றான் கிச்சு. நாம இப்ப சுஜி விஜியை கூப்பிட்டு பேசுவோம். யார் உங்களை எப்போ எங்கே கிண்டல் கேலி செய்தாலும் அமைதியாக இருக்கக்கூடாது. திரும்பி அவர்களை பார்த்து கிண்டல் செய்தவனை, டேய் நில்லுடா, என்னடா செருப்பு பிஞ்சிடும், ஜாக்கிரதை என்று மிரட்ட வேண்டும். அப்போது அவன் தன்னாலேயே அடங்கி விடுவான். நாம் பயந்து பேசாமல் போனால்தான் இந்த விச்சுமாரி பையன்கள் மேலும் கிண்டல் செய்வாங்க.
என்றான் விக்கி. ஓகே சுஜி விஜி இங்கே வாங்க அழைத்தான் கிச்சு. கிச்சுவின் வீட்டில்தான் சுஜி விஜி குடியிருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன கிச்சு என்று கேட்டுக்கொண்டே வந்தனர் சுஜி விஜி. இதோ பார் சுஜி விஜி, விச்சு உங்களை கிண்டல் செய்து சிறு கற்களை உங்கள் மேல் வீசறானா என்ன என்று கேட்டான் கிச்சு. ஆமாம் கிச்சு, நாங்க அவனை கண்டுக்காம வேகமாக ஓடிவிடுவோம் என்றனர் சுஜி விஜி இருவரும். சரி, இன்று மாலை விச்சு வந்தால் நீங்க இருவரும் திரும்பி பார்த்து நான் சொல்வதை செய்யுங்க என்றான் கிச்சு. ஓகே கிச்சு, அப்படியே செய்கிறோம் என்றனர் சுஜி விஜி இருவரும். மாலை சுஜி விஜி ஹிந்தி கிளாஸ் கிளம்பினர். சற்று தூரத்தில் பின்னாலேயே விச்சு வந்தான். சுஜி, பஜ்ஜி கொண்டு வா, சாப்பிடலாம் என்றான் விச்சு. பிறகு கையில் வைத்திருந்த சிறு கற்களால் அவர்கள் மீது எரியப் போனான். சுஜி விஜி இருவரும் திரும்பி பார்த்தனர். டாய், என்னடா ரொம்ப ஓவரா பேசுற நீ, செருப்பு பிஞ்சிடும் பார், ஜாக்கிரதை என்று சொல்லிவிட்டு சுஜி விஜி இருவரும் காலிலிருந்த செருப்பு கழட்டி கையில் எடுத்துக்கொண்டனர். என்னடா இது, எப்பவும் நாம கிண்டல் செஞ்சா கண்டுக்காம பயந்து போயிடுவாங்களே இவங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அடிச்சிடுவாங்க போல இருக்கே என்று, நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலை சுஜி விஜி என்று சொல்லிவிட்டு ஓட்டம் பிடித்தான் விச்சு. மறைந்திருந்து இதை கவனித்த விக்கி கிச்சு இருவரும், சூப்பர் விஜி சுஜி, இப்படித்தான் தைரியமாக பேசணும், புரிஞ்சுதா என்று கேட்டனர் விக்கி கிச்சு இருவரும். இனி அந்த விச்சு நீங்க இருக்கும் பக்கம் கூட திரும்பி பார்க்கவே மாட்டான், எப்படி என் ஐடியா என்றான் விக்கி. சூப்பர் என்றனர் சுஜி விஜி கிச்சு மூவரும். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம் குட்டீஸ்.